Friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாரின் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலு அன்னைக்கு வெளியாகிருக்கு. இதற்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ஆடியோ லான்ச் இன்று இரவு ஏழு மணிக்கு நடக்க இருக்கிறது. இதற்கிடையே ரஜினிகாந்த் சார் லோகேஷ் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகில் பெரிய ஹைப் எழுதிக்கிட்டு இருக்குது. ஓடிடி சேட்டலைட்டு இப்படி எல்லாமே பக்காவாக வந்து பிஸ்னஸ் ஆகியிருக்கு. தமிழ் படங்களில் வந்து ஆயிரம் கோடி அடிக்காத சாதனையை கூலி படம் கண்டிப்பாக அடிக்கும் என திரைத்துறை ஆர்வ ஆர்வலர்கள் வந்து கூறி வருகின்றனர். இதனிடையே பார்த்தீங்கன்னா படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க இருக்கும் நிலையில தலைவர் என்ன பேச போகிறார் என ரசிகர்களும் பொதுமக்களும் அப்படியே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் மேடை பேச்சில் அனல் மற்றும் நகைச்சுவையாக இருக்கும் தலைவர் பேசுறதுல. படத்தில் வந்து மூணு பாடல்கள் வெளியாகி சும்மா பட்டையை கிளப்பி கொண்டு இருக்கு. இதனிடையே பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ் பாடலை கேட்டு எனக்கு ரஜினி சார் மெசேஜ் பண்ணியிருந்தார். அதில் வந்து Hukum பாடல் தான் பெஸ்ட்டாக இருந்துன்னு நினச்சேன், இப்போ அதவே வந்து பீட் பண்ணிட்டேன் அப்படின்னு தலைவர் வ- தலைவர் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு அப்படின்னு நம்ம அனிருத் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேட்டி கொடுத்துருக்காரு. தலைவரை பற்றி பேசியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.